ஹாய் கைஸ், வாங்க இனி காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் சித்தி வீட்டில் எல்லாருக்கும் முடி நல்லா நீட்டாக இருக்கும், அடர்த்தியாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால், அவங்க எண்ணெயை வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயை, தேங்காய் எண்ணெயை வாங்கிட்டு அவங்களே சில மூலிகை எல்லாம் போட்டு காய்ச்சி வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்களாம். இப்போ எனக்கெல்லாம் முடி கொட்டி மண்டையே காலி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் எனக்கு முடி வரணும்னு அவசியமும் கிடையாது. என் பொண்ணு 12th தாங்க படிச்சிருக்கா. இதுக்குள்ளேயே முடி நிறைய கொட்டுது. அவளுக்கு நல்ல நீட்டு முடி, அடர்த்தியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அத்தைங்க ரெண்டு பேருக்கும் நல்ல முடி. அந்த மாதிரி தான் என் பொண்ணுக்கும். அதான் என் பொண்ணுக்கு முடி கொட்டுது சித்தி, என்ன செய்கிறீங்கன்னு சொன்னதுக்கு அவங்க எண்ணெய் காய்ச்சறேன், நானும் பாப்பா கொடுத்து விட்றேன் அப்படின்னாங்க. எப்படி செய்கிறீங்கன்னு கேட்டேன். இங்கே பாருங்கள், கற்றாழையில் வெந்தயத்தை போட்டு ஒரு 3 நாள் ஊற வச்சா முளை கட்டி வந்துருமாங்க. அந்த ஜெல்லோடு அந்த வெந்தயத்தை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கிட்டு, சின்ன வெங்காயம் இடித்து போட்டுக்கிட்டு, கூட கருஞ்சீரகம் போடணுமாங்க. அப்புறம் கறிவேப்பிலை, மருதாணி, இது எல்லாத்தையும் போட்டு சூப்பராக எண்ணெயை பக்குவமாக காய்ச்சி ஒரு 3 நாள் அந்த திப்பிகள்லாம் வடிகட்டாமலே அதுலேயே ஊற வைக்கணுமா. அதை ஊற வச்சு வடிகட்டி யூஸ் பண்ணால் முடி கொட்டுறது நிற்கிதாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் எல்லாருக்கும் நல்லா நீட்டு முடி. நான் ஒரு நாளைக்கு அவங்க வீட்டுக்கு போனால் எங்கள் சித்தி பொண்ணுங்க முடியெல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். செம முடி. என் பொண்ணுக்கும் நல்லா நீட்டு முடி தான். அந்த முடி கொட்டுதுன்னும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது இல்லைங்க. பொட்டை பிள்ளைங்களுக்கு முடி தானே அழகு. எனக்கெல்லாம் வயசாகிடுச்சு, இப்போ அவசியம் கிடையாது. எவ்வளோ அருமையாக செய்கிறாங்க பாருங்கள். எங்கள் சித்தி கை பக்குவத்தில் மூலிகை எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். Have a nice day guys. எல்லோரும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, டைமுக்கு சாப்பிடுங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். வாழறது ஒரு வாழ்க்கை தானேங்க. உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழுங்க, சந்தோஷமாக இருங்க, குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நன்றி.